நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உள்ளாட்சி.
பொய்கை சத்தியமங்கலத்தில் 20 ஆம் ஆண்டு சித்திரை விழா. வேலூர் மாவட்டம் அணைக்கட்டு வட்டம் பொய்கை சத்தியமங்கலம் திருமஞ்சன பாலாற்றின் கரையில் ஸ்ரீ சக்திபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ ராஜமுனீஸ்வர சுவாமி ஸ்ரீ வேப்பிலை காளியம்மன் ஸ்ரீ தேவி கருமாரியம்மன் நாகக்கன்னி சப்தக்கன்னி 18ஆம் படி கருப்பண்ணசாமி காலபைரவர் திருக்கோவிலில் நடைபெற்ற 20 ஆம் ஆண்டு சித்திரை விழாவில் கணபதி ஹோமம் பால்குட ஊர்வலம் பூர்ணாகுதி அபிஷேகம் தீபாராதனை மத்திய பூஜை பொங்கல் இடுதல் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சிகள் இரவு வான வேடிக்கையுடன் சுவாமிக்கு இரவு பூஜைகள் நடைபெற்றன. இந்நிகழ்ச்சியில் தனசெழியன் சரவணன் சேட்டு குமார் பாபு சாம்ராஜ் சங்கர் மேட்டுக்குடி எஸ்.ஏ.மூர்த்தி, நாட்டாண்மை சிவகுமார் கருணாகரன் மலைக்கண்ணன் மற்றும் விழா குழுவினர்கள் ஊர் பொதுமக்கள் பக்தர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க.